Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மஹிந்தவை சந்திக்க செல்பவர்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. ஈஸ்டர் தாக்குதல் சந்தேக நபர்களுக்கு எதிராக மேலும் பல வழக்குகள் தாக்கல் செய்ய நடவடிக்கை. நீர்வீழ்ச்சியில் மூழ்கிய இளைஞர்கள் ஒருவர் பலி, மூவர் வைத்தியசாலையில் அனுமதி. லஞ்சின் பாவனை முற்றாக தடை வெளியான அறிவித்தல். பயணச்சீட்டை வழங்க மறுத்த பேருந்து நடத்துனர்கள் எடுக்கப்பட்ட அதிரடி நடவடிக்கை. மட்டக்களப்பில் இரவு நேரம் பற்றி எரிந்த உணவகம் நள்ளிரவு வரை பரவிய தீ. யாழில் மற்றும் ஒரு வித்யாவா சங்குப்பட்டியில் நிர்வாணமாக எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட யுவதி. வெளியான பகீர் தகவல். கடலோர மார்க்க ரயில் சேவைகள் தாமதம். நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, பொதுமக்களுக்கான அறிவுறுத்தல். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திப்பதற்காக தங்காலை கால்டன் இல்லத்திற்கு வருகை தருபவர்களுக்கு புகைப்படம் எடுப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு அதிகாரிகளால் குறித்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய சலுகைகளை ரத்து செய்யும் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பிறகு கொழும்பு விஜயராம அரச இல்லத்தில் தங்கியிருந்த மஹிந்த ராஜபக்ச தங்காலை கால்டன் இல்லத்தை நோக்கி இடம்பெயர்ந்தார். இதனை அடுத்து அவரை பார்வையிடுவதற்காக நாள்தோறும் பெருமளவான மக்கள், அரசியல்வாதிகள் உள்ளிட்டோர் படையெடுத்து வருகின்றனர். மேலும் இவ்வாறு வரும் பொதுமக்கள் உணவுகள் உள்ளிட்டவற்றை மஹிந்த ராஜபக்சவுக்கு எடுத்து வருவதுடன் அவருடன் புகைப்படம் எடுத்துக் கொள்வதிலும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிகள் அவரோடு புகைப்படம் எடுப்பதற்கு தற்போது தடை விதித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக தற்போதைக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களுக்கு எதிராக மேலும் பல வழக்குகள் விரைவில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியாக கோட்டபாய அரசாங்கத்தினால் பெயரிடப்பட்ட நௌபர் மௌலவி உள்ளிட்ட இருபத்தி நான்கு பேர் தற்கொலைக்கு தற்போதைக்கு ஆறு வருடங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுக்கு எதிராக பதிமூவாயிரம் பக்கங்களை கொண்ட குற்றப்பத்திரிகை மூலம் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. குறித்த வழக்கு கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் மூன்று விசேட நீதிபதிகள் அடங்கிய ட்ரையல் அட்பார் அமர்வின் முன்பாக விசாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக தகவல்களை மறைத்தல், விசாரணைகளை வேண்டுமென்றே காலதாமதம் செய்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் மேலும் பல புதிய வழக்குகள் விரைவில் தாக்கல் செய்யப்படவுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மாத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற மூன்று இளைஞர்கள் நீர்வீழ்ச்சியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளனர். நேற்று நடந்த இந்த அனர்த்தம் காரணமாக ஒருவர் உயிரிழந்ததுடன் இருவர் காயமடைந்து மாத்தளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர் வத்தேகம பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். உயிரிழந்த இளைஞனின் சடலம் மாத்தளை மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் எதிர்காலத்தில் லஞ்சித் பாவனை முற்றாக தடை செய்யப்படும் என மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் தலைவர் பேராசிரியர் திலக் கேவாவசம் தெரிவித்துள்ளார். அதன்படி மாற்றாக பிளாஸ்டிக் அல்லாத லஞ்சிட்கள் அறிமுகப்படுத்தப்படும் என்று அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். அத்துடன் நவம்பர் ஒன்று முதல் பொலித்தீன் பைகளை இலவசமாக வழங்க முடியாது என நுகர்வோர் விவகார அதிகார சபை அண்மையில் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருந்தது. இலவசமாக வழங்கப்படாத பொலித்தீன் கொள்கலன் பைகளுக்கு நுகர்வோரிடமிருந்து வசூலிக்கப்படும் தொகையை பற்றுச்சீட்டில் குறிப்பிட வேண்டுமென்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அடர்த்தியான பொலித்தீன் பைகள் மற்றும் அடர்த்தி குறைந்த பொலித்தீன் பைகள் ஆகியவற்றுக்கான விலைகளும் அந்த வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேவேளை வடக்கு மாகாணத்தில் அச்சீட்டுக்கு பதிலாக வாழை இலைகளை பயன்படுத்துவதற்கான யோசனையையும் முன்வைக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பேருந்தில் பயணிக்கும் பயணிகளுக்கு பயணச்சீட்டு வழங்காத குற்றச்சாட்டின் கீழ் மேல் மாகாணத்தில் ஐம்பத்தி ஏழு பேருந்து நடத்துனர்கள் தற்காலிகமாக பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். குறித்த விடயத்தை மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையத்தின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இம்மாதம் முதலாம் திகதி முதல் பத்தாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் குறித்த நடத்துனர்கள் பணியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக ஆணையத்தின் தலைவர் காமினி ஜெயசிங்க குறிப்பிட்டுள்ளார். இடைநீக்கம் செய்யப்பட்ட நடத்துனர்களுக்கு மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையம் ஒரு நாள் பயிற்சி பட்டறையையும் நடத்தவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் இம்மாதம் முதலாம் திகதி முதல் தங்களுக்கான பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்வது கட்டாயமாக்கப்பட்டது.
இந்நிலையில் குறித்த காலகட்டத்தில் மேற்கு மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து ஆணையம் கிட்டத்தட்ட ஐநூறு பேருந்துகளை ஆய்வு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு முன்னாலுள்ள கடையில் ஏற்பட்ட தீயானது பல போராட்டத்தின் மத்தியில் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு மாநகர சபையின் தீயணைப்பு படை மற்றும் காவல்துறையின் தீயணைப்பு பிரிவினர் காத்தான்குடி நகர சபை தீயணைப்பு படை இணைந்து நள்ளிரவு பன்னிரண்டு முப்பது மணிக்கு பல போராட்டத்தின் மத்தியில் தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இருந்தபோதும் கடை தொகுதி முற்றாக எரிந்து சாம்பலாகியுள்ளதாக கூறப்படுகிறது. அதேவேளை சம்பவ இடத்துக்கு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதன், பிரதி முதல்வர் வைரமுத்து தினேஷ்குமார், மாநகர சபை உறுப்பினர்களான மதன், பிரதி ஜனகன், தரன் ஆகியோர் வருகை தந்து தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர உரிய நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை மட்டு தலைமையக காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சங்குப்பிட்டி பாலத்தில் சடலமாக மீட்கப்பட்ட யுவதி தொடர்பில் பகீர் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த யுவதி முகம் எரிக்கப்பட்ட நிலையில் சடலமாக மிதந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் பெண்ணின் சடலம் சங்குப்பிட்டி பாலத்திற்கு அருகே கரையொதுங்கியுள்ளது. பதினெட்டு முதல் இருபத்தி இரண்டு வயதுக்குட்பட்ட பெண்ணின் சடலமே இவ்வாறு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் உயிரிழந்த பெண்ணின் விவரம் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் யுவதி பலரால் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளமையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முகம் எரிக்கப்பட்ட நிலையில் யுவதியின் சடலம் மீட்கப்பட்டதை அடுத்து சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் சடலமாக மீட்கப்பட்ட பெண் இன்னும் அடையாளம் காணப்படவில்லை. கிளிநொச்சி நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் எஸ் சிவ பாலசுப்ரமணியம் சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டு சடலத்தை மீட்க உத்தரவிட்டுள்ளார். மீட்கப்பட்ட சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் போலீசாரினால் மேற்கொண்டு வரும் நிலையில் மற்றுமொரு புங்குடுதீவு மாணவி வித்யாவுக்கு ஏற்பட்ட சம்பவம் போல இதுவும் அரங்கேறியுள்ளதா என சமூக வலைதளவாசிகள் பதிவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினைந்து மே மாதத்தில் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இலங்கை மட்டுமல்லாது உலகை உலுக்கியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கடலோர மார்க்கம் ஊடான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. பேருவளை மாகல்கந்த பகுதியில் ரயில் தண்டவாளத்தில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் விளைவாக ரயில் ஒன்றின் முன்பகுதியும் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் பாதிக்கப்பட்ட ரயில் சேவையை வழமைக்கு கொண்டுவரும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மன்னார் மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய சபரகமுவ மற்றும் ஊவா மாகாணங்களில் இடியுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று, மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்கவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா பிரதேச சபை பிரிவுக்குட்பட்ட நானுஓயா பகுதியில் நேற்று பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.